சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம் அப்படி வீட்டுல இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பிள்ளையுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டில கொடுக்கலையோ அந்த கூட கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் திமுக கூட்டில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பற்றியில் இறந்தவர்கள் வாக்காளி நீக்க கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தார் திருட்டு ஓட்டு போடுறது தேர்தல் நாள் போது உயிர் பெற்று ஓட்டு போட வந்தாங்க அது திமுக கை வந்த காலம் அதனாலதான் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் எல் எட்டு போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பி எல் எட்டு போட்டு அவர்கள் வீடு வீடாக அந்த படிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவைக்கும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் பல ஆண்டுகளாக குடியிருந்த ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு ஆனா ஏற்கனவே இருந்தவர் தான் அந்த வாக்காளர்கள் தொடர்ந்து இப்படி பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளிலாம் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஓட்டு போட்டு ஒரு முறை